வித்துமிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மெச்சில் மிசைவான் புலம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விருந்தினர் முதலில் உண்ண மிஞ்சியவற்றையே உண்பவனின் நிலத்தில் விதைக்கவும் வேண்டுமா? திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது: விருந்தோம்பலை முதன்மையாகக் கருதி தானுக்குப் பிறகு உண்பவன் பிறரை முதன்மையாக்கும் உயர்ந்த பண்புடையவன். அவனது நிலத்தில் விதைக்கப்படும் விதையும் நன்றாகவே விளையும். ஆனால் விருந்தினருக்கான மரியாதை இல்லாமல் தன்னுடைய பசியையே முதன்மை செய்தால் அந்த நிலம் பயிர் தரும் பண்பே இழந்துவிடும் என்கிறார் சாலமன் பாப்பையா. இந்த விளக்கத்தில் விருந்தோம்பும் பண்பே இல்லற வாழ்வின் உயர்ந்த நெறி என்பதை அவர் வலியுறுத்துகிறார். தன்னலம் மறந்து பிறருக்காகச் செய்வது நம்மை உயர்த்தும். விருந்தினருக்கு உணவு அளித்து அவர்களை மகிழ்விப்பதே வாழ்க்கையின் உண்மையான செல்வமாகும். தன்னிச்சையோடு மட்டுமே வாழ்பவனுக்கு நில.